உடம்புல மிக முக்கியமான உறுப்பு லிவர் தான். இந்த கல்லீரல் செரிமானத்தை சீராக செய்கிறது. செரிமானம் சரியாக இருந்ததுன்னா பிரச்சனையே வராது. ஆல்கஹால் மட்டும்தான் லிவரை பாதிக்கும்னு சொல்ல முடியாது. நீண்ட நேரம் தூங்காமல் இருக்கிறது, செரிமான கோளாறுகள், அதிக மருந்துகள், டாக்டர் ஆலோசனை இல்லாமல் வீரியமான மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடுவது, தேவையில்லாத கெமிக்கல் கண்டென்ட்ஸ் கலந்த பெவரேஜஸ்களை சாப்பிடுறது, அதெல்லாம் ஈக்குவல் டு ஆல்கஹால் மாதிரி தான். இந்த ஜங்க் ஃபுட்ஸில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிருக கொழுப்பு சேர்க்கப்படுகிறது. ஈவன் தண்ணியில் கூட கெமிக்கல் போடாமல் பியூரிஃபை பண்ண மாட்டாங்க. That chemical will create the problem to the liver. இது முதல்ல பாதிக்கிறது நேரடியாக இதயத்தை அல்ல, கல்லீரலை தான். Fatty liver grade 1, grade 2, grade 3ன்னு நிறைய பேர் வராங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த ஃபேட்டி லிவர், கல்லீரல் வீக்கம், சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு சொல்கிறாங்க. லிவர் சுருங்கி போகிறது. இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூஸ்லீவுக்கு இருக்குது. VPrime போன்ற ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆதாரம் இல்லாமல் வீடியோ போடாது. இந்த பூஸ்லீவை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக SRM காலேஜில் கொடுத்து அதை ஆதாரத்தோடு நிரூபித்த சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கப்படுகிறது. இந்த லிவர் ப்ராப்ளம் வந்ததுனாலே கேஸ் ப்ராப்ளமும் வரும். இதுக்கு பி கேசோனில்னு அருமையான கேப்சூலும் போட்டிருக்காங்க. லாக்ஸா ஹெல்த் டீ, இது ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட்டை சரி பண்ணும், மோஷன் போகும், அதே நேரத்தில் நெஞ்சில் சளி சேராதபடியும் தடுக்கும், ஸ்கின் ப்ராப்ளமும் சரியாகும், லிவர் ப்ராப்ளம் சரியாகும். தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஃபுட் பாத்து வெது வெதுப்பான வெந்நீரில் கலக்கி காலை அமுக்கிட்டு ஒரு 30 நிமிஷம் வச்சுருந்துட்டு தூங்குனீங்கன்னா நல்ல தூக்கம் வரும், ஆரோக்கியம் மேம்படும்.
நம்மளோட VPrime Healthcareல நிறைய ப்ராடக்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அவங்க டெஸ்டிமோனியல் வழியாக நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக நம்ம கூட ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கெஸ்ட் வந்து இணைஞ்சிருக்காரு. அவர் யாருன்னா மத்திய அரசின் சித்த ஆராய்ச்சி கழகத்தின் இயக்குநராக பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்ற டாக்டர் ஜெகஜோதி பாண்டியன் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க அவர்கிட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இப்போது மனித உடலில் வந்து மிக முக்கியமானதாக சொல்லப்படுறது வந்து இந்த கல்லீரல். இந்த கல்லீரல் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்துன்னு சொல்லி சொல்லப்படுது, இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்குங்களேன்.
ஏற்கனவே நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், உடம்புல வைட்டல் ஆர்கன் மிக முக்கியமான உறுப்பு லிவர் தான், கல்லீரல் தான். இந்த கல்லீரல் செரிமானத்தை சீராக செய்கிறது. செரிமானம் சரியாக இருந்ததுன்னா பிரச்சனையே வராது. உண்ணக்கூடிய உணவு சரியான உணவாக இருந்து, சூழ்நிலைக்கேற்றபடி உணவாக இருந்து, உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவாக இருந்து அதை நல்லபடியாக செரிச்சதுன்னா வியாதிகளே வராது. ஆகையினால செரிமானத்தை தூண்டக்கூடியது கல்லீரல் தான். இந்த கல்லீரல் பாதிக்கப்படுறது சாதாரண கெமிக்கல் கண்டென்ட்ஸ் மெடிசன்ஸ், Chemical contents food materials, even தண்ணியில் கூட இப்போ வந்து can water வாங்கி குடிக்கிறோம், கெமிக்கல் போடாமல் பியூரிஃபை பண்ண மாட்டாங்க. That chemical will create the problem to the liver. அதே எனக்கா நீங்கள் ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, அஜினோமோட்டோ போடுறாங்கிறாங்க, சுவைக்காக அஜினோமோட்டோ போடுறாங்கிறாங்க. இந்த மாதிரி கெமிக்கல்ஸ் எல்லாம் சேர்க்கும்போது இது முதல்ல பாதிக்கிறது நேரடியாக இதயத்தை அல்ல, கல்லீரலைத்தான். கல்லீரல் காப்பாற்றப்பட்டால் உடம்பு காப்பாற்றப்படும், உயிர் காப்பாற்றப்படும். எனவே கல்லீரலை அசால்ட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, கண்டிப்பாக அதை நல்லபடியாக பராமரிக்க வேண்டும்.
இப்போ இந்த கல்லீரல் அப்படின்னு சொல்லி சொன்னாவே இந்த ஃபேட்டி லிவரை மிக முக்கியமானதாக சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நிறைய கிரேட் இருக்குது, கிரேடு 1, கிரேட் 2, கிரேட் 3 இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது என்னது, இது ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது? இதை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
கல்லீரலில் முக்கியமாக இப்போ பார்த்தீங்கன்னா fatty liver grade 1, grade 2, grade 3ன்னு நிறைய பேர் வராங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பாட்டி என்ன சாப்பிட்டாலும் அதை தான் சாப்பிடணும்னு. ஜங்க் ஃபுட்ஸ்னு சாப்பிட்றோம். இந்த ஜங்க் ஃபுட்ஸில் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மிருக கொழுப்பு சேர்க்கப்படுகிறது. அளவுக்கு அதிகமான எண்ணெய் பலாரம், அதுலேயும் மிருக கொழுப்பு சேர்க்கறதுனால லிவர் பாதிக்கப்படுது, கல்லீரல் பாதிக்கப்படுது. அந்த ஃபேட்டி லிவரை குறைக்கிறதுக்கு லிவர் கரெக்டிவ் சாப்பிடணும். அந்த லிவர் கரெக்டிவ் எந்த சைடு எஃபெக்டையும் கொடுக்காதா இருக்கணும். அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த கல்லீரலை லிவரை பூஸ்ட் பண்ணதுக்காக பூஸ்ட் லிவ்னு அருமையான மருந்தை வந்து VPrime Health Care Centers வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறையா பேர் இதை சாப்பிட்டு நல்லா இருக்காங்க. நீங்கள் மெயினாக வந்து கல்லீரலை எப்படி செப்பனிட வேண்டும்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பூஸ்ட் லீவுக்கு டாக்டர் ஆலோசனையே தேவையில்லை, யார் வேணாலும் சாப்பிட்லாம். இதனால் லிவர் கரெக்டிவ் சாப்பிடும்போது இன்டைரக்டாக சுகர் குறையும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈவன் சுகர் பேஷண்ட் சாப்பிட்டாலும் கூட இன்டைரக்டாக சுகர் குறையிறதுக்கு லிவர் கரெக்டிவ் சிறப்புகள் இதுகள்லாம் கண்டிப்பாக லிவரை பேணுவதோடு சுகரையும் குறைக்கிறதுக்குடைய தன்மை இருக்குது.
ஓகே சார், இப்போ இந்த ஃபேட்டி லிவர் வந்து ஜங்க் ஃபுட் மூலமாக தான் அதிகமாக வந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதுக்கு வேறு என்ன காரணங்கள் இருக்குது? வேறு ஏதாவது ரீசன்ஸ்னால ஃபேட்டி லிவர் ஃபார்ம் ஆகுமா?
நம்ம சாப்பாட்டு பழக்கம் முதல் காரணம். தண்ணியிலேருந்து எல்லா சாப்பாடுமே அளவுக்கு அதிகமான கொழுப்பு பதார்த்தங்களை தான் சாப்பிட்றோம், குறைக்கிறதே இல்லை. ஃபாஸ்ட்டு ஃபுட்டை சாப்பிட்டா ஃபாஸ்ட்டு சாவு நிச்சயம். அதனால தான் ஃபாஸ்ட்டு ஃபுட்டை மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும். இம்போர்ட்டட் அனிமல் ஃபேட்டை யூஸ் பண்ணுறாங்க. அந்த அனிமல் ஃபேட்டை வச்சு ஃப்ரைட் ரைஸு, பிரியாணி இதெல்லாம் செய்கிறாங்க. இதனால் என்ன ஆகுது, ஃப்ரைட் ரைஸ் செய்யும் போதே அதில் தீ பிடிக்குது. நம்ம வீட்டில் அப்படி தீ பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னா நெய்யில் செய்கிறோம். ஆகையினால அந்த மாதிரி ஃபாஸ்ட்டு ஃபுட்டுகளை சாப்பிட்டா சீக்கிரமாக மரணத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம் என்பதில் யாதொரு ஐயப்பாடும் இல்லை. சரி, நான் அதை சாப்பிட்டு தான் தருவேன், வாரத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிடுவேன்னா சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டுட்டு சுத்தமான தண்ணி குடிச்சிட்டு இந்த பூஸ்லீவை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டுடைய தாக்கத்திலேருந்து ஒரு முக்கால் 75%க்கு மேலே காப்பாற்றும். ஆகையினால இந்த ஃபேட்டி லிவர் அல்லது இந்த கல்லீரல் வீக்கம் அல்லது சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு சொல்கிறாங்க, லிவர் வந்து சுருங்கி போகிறது, இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய தன்மை இந்த பூஸ்லீவுக்கு இருக்குது. பூஸ்லீவ் சாப்பிட்றதுக்கு டாக்டர் ஆலோசனை வேணும்னு இல்லை, ஏன்னா இதனால் எந்த கெடுதலும் வராது. இது வந்து லிவரை காப்பாற்றும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனாலும் வாயை கெட்டுவதற்கு டாக்டருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் என்னென்ன சாப்பிட்லாம்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது.
ஸோ இதுக்கு நம்ம எடுத்துக்கூடிய இந்த மெடிசின்ஸ் இருக்குல்ல சார், இந்த லிவர் கரெக்டிவ் மெடிசின்ஸ் இருக்குல்ல, ஸோ இதுக்கு ஏதாவது இதில் வந்து எடுக்கிறதன் மூலமாக ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா
இந்த பூஸ்லீவ் லிவர் கரெக்டிவ்னால 99% எந்தவித பிரச்சனையும் இல்லை. டாக்டர் ஆலோசனை இல்லாமல் இந்த மருந்து சாப்பிட்டதுனால எந்தவித கெடுதலும் வராது, தாராளமாக சாப்பிடலாம்.
சார்? கூடவே இந்த ஆல்கஹால் வந்து மிக முக்கியமான ஒரு ரோல் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் இந்த லிவர் பிரச்சனைகளில். ஸோ அதை தவிர்த்து வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கா? கூடவே இந்த ஆல்கஹால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டாக்குது?
சார், ஆல்கஹால் மட்டும்தான் லிவரை பாதிக்கும்னு சொல்ல முடியாது. நீண்ட நேரம் தூங்காமல் இருக்கிறது, செரிமான கோளாறுகள், அதிக மருந்துகள் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் வீரியமான மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடுவது, தூக்கத்தை தரக்கூடிய மருந்துகளை டாக்டர் ஆலோசனை இல்லாமல் சாப்பிடுவது, தேவையில்லாத கெமிக்கல் கண்டென்ட்ஸ் கலந்த பெவரேஜஸ்களை சாப்பிடுவது, அதெல்லாம் ஈக்குவல் டு ஆல்கஹால் மாதிரி தான். சில மருந்துகள் ஸ்டீராய்டு மெடிசன்ஸ் டாக்டருக்கு 10 நாளைக்கு சாப்பிட சொல்லியிருப்பார், இவங்க வருஷக்கணக்காக சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இதுகள்லாமே ஃபேட்டி லிவரை உண்டாக்கும். ஆகையினால இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் அவைகளை நிறுத்திவிட்டு இந்த பூஸ்ட் லீஃப் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். சரி, இந்த ஆல்கஹாலுக்காரங்களுக்கு என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு ஆல்கஹால்காரங்க தன்னுடைய குடும்பத்தை நினைக்கணும். மனசு தாங்க காரணம். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டான் இருக்கான். நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் குழந்தைகள், உங்கள் எதிர்காலம், மனித பிறவி ஒரு தடவை தான், அதை அணு அணுவாக நம்ம துட்டில் அனுபவிக்கணும். அந்த அனுபவிக்காமல் பாதிலேயே செத்து போகிறதுக்கு ஏன் குடிக்கணும்? அதை நினச்சிக்கிட்டு இது வரைக்கும் குடிச்சிட்டோமே, இனிமே குடிக்காமல் நிறுத்தினாலும் அதனால் எதுவும் பாதிப்பு வருமானு பயப்பட தேவையில்லை. இந்த பூஸ்ட் லீவை குடிச்சிக்கிட்டு இருந்தாலே இந்த மது பழக்கத்தினால் வந்திருக்கக்கூடிய லிவர் ப்ராப்ளம் எல்லாமே சரியாக்கப்படும். அதுலேயும் சரியாகலைன்னா சில சாப்பாட்டு வகைகளை கடைப்பிடிக்க வேண்டியிருக்கும். அதுக்கு டாக்டர் ஆலோசனையை தேடுங்கள். நீங்கள் VPrime health சென்டருக்கு வந்தாலே அவங்களே நல்ல டாக்டர்ஸை ஏற்பாடு பண்ணி தருவாங்க. அது மூலமாக நல்ல குவாலிஃபைடு டாக்டர்ஸை பார்த்தீங்கன்னா சாப்பாடும் சொல்லி தருவாங்க, என்னென்னதை அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி தருவாங்க, கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஆகையினால இந்த VPrime health சென்டருடைய சேவையை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் ஹெல்த்துக்கு நல்லது, எஸ்பெஷல் லிவர் ப்ராப்ளத்துக்கு.
சார், இது மட்டும் இல்லாமல் இந்த BoozLiv குடிக்கிறதுனால வந்து இந்த மது பழக்கத்தை வந்து நிறுத்த முடியுமா?
இந்த VPrime health care company வந்து 2 மருந்துகளை லிவருக்காக போடுறாங்க. ஒன்று BoozLiv, இன்னொன்று BoozNil. இந்த பூஸ் நில்ல வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டா பசியை தூண்டும். சிரோசிஸ் லிவர் வந்திருந்தாலும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறதுக்கு மறைமுகமாக அது ஹெல்ப் பண்ணும். அது சாப்பாட்டுக்கு 20 நிமிடத்துக்கு முன்னாடி சாப்பிட்டா நல்லது. இந்த பூஸ்லீவை வந்து சாப்பிட்ட உடனே சாப்பிட்டா செரிமான கோளாறுகள் சரியாவதோடு அந்த சிரோசிஸ் ஆஃப் லிவரும் சரியாகும். குடிப்பழக்கத்தை நிறுத்துவதற்கு இந்த ரெண்டையும் பயன்படுத்துவதோடு தனிமைப்படுத்தக்கூடாது. சிரோசிஸ் ஆஃப் லிவர் வந்தவங்க கூடுமான வரைக்கும் கொஞ்ச காலத்துக்கு எண்ணெய் பலகாரங்களை தவிர்க்கணும். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிறது மாதிரி டாக்டர் ஆலோசனை பெற்று சாப்பிடணும். புரதச்சத்து சாப்பிட்றதா இருந்தாலும் எளிதில் செரிக்கக்கூடிய புரதச்சத்துக்களை சாப்பிடணும். எண்ணெய் பலகாரத்தை அறவே நீக்கிறது நல்லது. ரொம்ப ஆசைன்னா அடிக்கடி சாப்பிடாம வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் இந்த BoozLiv சாப்பிடும் பொழுது மாமிச பதார்த்தங்கள் சாப்பிடாமல் இருந்தால் நல்லது. அப்படி சாப்பிட்டு தான் தீரன்னா மத்தியானம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கலாம். கூடுமான வரைக்கும் பாயில்டு மெட்டீரியல்ஸாக எடுங்க, ஃப்ரைடு மெட்டீரியல்ஸ் வேண்டாம். இந்த லிவர் ப்ராப்ளம் வந்ததுனாலே கேஸ் ப்ராப்ளமும் வரும். அந்த கேஸ் போகாததுக்கு காரணம், கேஸ் உண்டாகிறதுக்கு காரணம் ஃப்ளோட்டிங் ஆஃப் ஸ்டொமக்கும்பாங்க, அல்லது டிஸ்கம்ஃபர்ட் ஆஃப் the stomach. வயிறு வந்து எந்த நேரமும் ஊதிக்கிட்டே இருக்கும், சரியாக மோஷன் போகாது. இதுக்கு பி கேசோனில்னு அருமையான கேப்சூலும் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் ட்ரபிளுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது, மலச்சிக்கல். அந்த மலச்சிக்கலை போக்கிறதுக்கு வாரத்துக்கு 2 நாள் குறைஞ்சது இந்த டீயை வந்து தூங்குவதற்கு முன்னாடி நல்லா வெது வெதுப்பாக குடிச்சிங்கன்னா காலையில் மோஷன் போயிடும், கேஸ் ட்ரபிளும் போயிடும். இது வந்து லாக்ஸா ஹெல்த் டீ. லாக்ஸேட்டிவ்னா மலமிளக்கின்னு அர்த்தம். ஹெல்த்துனா உங்களுக்கு தெரியும் ஆரோக்கியம். டீனா இந்த டீயில இருந்தால் தியோஃபிலின்கிற மாத்திரையை, இங்கிலீஷ் மாத்திரையை கண்டுபிடிச்சான். ஆகையினால இது வந்து அந்த கன்ஜஷன், ஸ்டொமக் டிஸ்கம்ஃபர்ட்டை சரி பண்ணும், மோஷன் போகும். அதே நேரத்தில் நெஞ்சில் சளி சேராதபடியும் தடுக்கும், ஸ்கின் ப்ராப்ளமும் சரியாகும், லிவர் ப்ராப்ளமும் சரியாகும். அதுக்கப்புறம் தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபுட் பாத்து இதை வந்து வெது வெதுப்பான வெந்நீரில் கலக்கி காலை அமுக்கிட்டு ஒரு 30 நிமிஷம் வச்சுருந்துட்டு தூங்குனீங்கன்னா நல்ல தூக்கம் வரும், ஆரோக்கியம் மேம்படும். இப்படி சாப்பிட்டா குடிப்பழக்கத்திலிருந்தும் மீளலாம், அந்த குடிப்பழக்கத்தினால் வந்த லிவர் ப்ராப்ளத்திலிருந்தும் மீள முடியும். இதற்கெல்லாம் உங்கள் மனமும் மனோதைரியமும் குடும்பத்தினுடைய ஒத்துழைப்பும் மிக அவசியம். பூஸ்லிவோடு சேர்ந்து பூஸ்னில்லோடு சேர்ந்து அவைகளையும் பயன்படுத்தினால் நிச்சயமாக மதுப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதோடு நீண்ட ஆயுளோடு வாழ முடியும் என்பது நிச்சயமாக கூறக்கூடிய கருத்து.
சரி, இப்போது பொதுவாக வந்து மக்களுக்கு வந்து ஒரு மருந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னாவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதாரம் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இன்டேக் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஆதாரத்தோடு நம்ம நிரூபிக்கணும். அப்படின்னா இதுக்கு வந்து இந்த பூஸ்ட்லையும் சரி பூஸ்ட் நெல்லும் சரி, இது வந்து நம்ம வந்து லிவரையும் சரிப்படுத்தும், கூடவே வந்து மது பழக்கத்தையும் நிறுத்தும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
சமூக வலைத்தளங்களில் VPrime போன்ற ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ஆதாரம் இல்லாமல் வீடியோ போடாது. இந்த பூஸ்லீவை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக SRM காலேஜில் கொடுத்து அதை ஆதாரத்தோடு நிரூபித்த சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு இப்போ காமிக்கப்படுகிறது. இது வந்து ஆதாரப்பூர்வமாக SRM college medical காலேஜில் இது வந்து பூஸ்லீவை கொடுத்து பார்த்து பேஷண்ட்டுகளுக்கு அதனுடைய எஃபெக்டிவ்ஸை கண்டுபிடிச்சி ஒத்துக்கிட்ட சர்டிஃபிகேட்டு. ஆகையினால சமூக வலைத்தளங்களில் சிறப்பான வீடியோக்களை போட்டுக்கொண்டிருக்கும் நாங்கள் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டோம். இந்த மருந்துகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.